சின்னத்திரையில் நுழைந்து ஹிட் சீரியல்களில் நடித்து சாதித்த நடிகைகள் பலர் உள்ளார்கள். அந்த லிஸ்டில் டாப்பில் இருப்பவர்களில் ஒருவர்தான் ஆல்யா மானசா. விஜய் தொலைக்காட்சியில் ராஜா ராணி என்ற தொடரில் தனது சினிமா பயணத்தை தொடங்கிய அவருக்கு அந்த தொடரே வாழ்க்கையை தொடங்கவும் உதவியாக இருந்துள்ளது. சஞ்சீவை காதலித்து திருமணம் செய்தவருக்கு ஒரு மகள் மற்றும் மகன் உள்ளனர். தற்போது சன் தொலைக்காட்சியில் இனியா தொடரில் நடித்து வருகிறார். தொடருக்கு நல்ல டிஆர்பியும் உள்ளது. இந்த நிலையில் நடிகை ஆல்யா மானசா தனது வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் சந்தித்த கஷ்டங்கள் குறித்து ஒரு பேட்டியில் பேசியுள்ளார். அதில் அவர், கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு சினிமாவில் வாய்ப்பு தேட ஆரம்பித்தேன். காலையில் எழுவேன், மேக்கப் போட்டு முடி சரி செய்து ஆடிஷனுக்கு செல்வேன். சில நேரம் அவர்கள் கூறும் விஷயம் எனக்கு செட் ஆகாது. பல நேரம் அவர்களே என்னை அனுப்பிவிடுவார்கள். அந்த நேரத்தில் பொருளாதார நெருக்கடி இருந்ததால் ஜிம் ட்ரெயினராக வேலை பார்ப்பது, குழந்தைகளுக்கு நடனம் சொல்லிக் கொடுப்பது, பாடலில் பின்னணியில் நடனம் ஆடுவது என பல வேலைகள் செய்தேன். சினிமாவில் முயற்சி செய்து கொண்டிருந்த எனக்கு ஒரு சமயம் சின்னத்திரை வாய்ப்பு வந்தது. அப்போது எனது அப்பாவும் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தார். எனவே எனது அப்பாவை காப்பாற்ற சினிமா கனவை விட்டு சீரியல் வாய்ப்பை எடுத்துக்கொண்டேன். ஆனால் இப்போது ஒரு விஷயத்தை நினைத்து சந்தோஷம். காரணம், சினிமாவில் நடித்து இருந்தால் தீபாவளி, பொங்கல் எனதான் மக்கள் என்னை பார்த்திருப்பார்கள். ஆனால் இப்போது என்னை தினமும் பார்க்கிறார்கள். எனக்கு அதுவே சந்தோஷம் என பேசியுள்ளார்.